Hello friends, welcome to Journey's Cartoons. இன்னைக்கு நம்ம welcome to Japan Missus Elf season one episode six தான் பார்க்க போறோம். இந்த ஒரு எபிசோடு மேலே வேற லெவல் இருக்குன்னு சொல்லி ஒன்றும் சொல்ல பத்திர வீடியோக்குள்ள டேரக்டா என்ட்ரி ஆகிக்கலாம். கதையோட ஸ்டார்டிங் சீன்ல ஊர் மக்கள் எல்லாருமே அந்த அண்டர் கிரவுண்டை பத்தி தான் பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அப்ப நம்ம ஹீரோ சொல்றது என்ன அப்படின்னா, நம்ம ஊர் மக்கள் அண்ட் அந்த கமாண்டர் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்க. ஈவன் நான் ஒரு அவுட் சைடரா இருந்தும் கூட ஒரு ஸ்பெஷல் பெர்மிஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி சந்தோஷப்படுவான். பட் நம்ம மரிக்கு வந்துட்டு சாசரர்கள்ல இருந்து பெர்மிஷன் கொடுக்கணும், பட் இன்னும் கொடுக்கல போல இருக்கு. ஸோ அதனால அவளால வர முடியாது அப்படிங்கறத இந்த இடத்துல தெரிவிப்பா. அண்ட் அப்ப நம்ம ஹீரோ வந்துட்டு நீ வரலனா நானும் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். ஏன்பா நீ தான் ரொம்ப ஆர்வமா இருந்தியே அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மரி கேட்க, நீ இல்லைனா கன்ஃபார்ம் நான் வரவே மாட்டேங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல டக்குன்னு பிளஷ் ஆகுறா. அண்ட் இவங்க பேசுறது எல்லாமே அந்த டிராகன் ஸ்கேல் அண்ட் அந்த டிராகன் ஸ்டோன் மூலியமா இன்னமும் அந்த டிராகன் கேட்டுட்டு தான் இருக்கு. ஆனா அப்ப அந்த டிராகன் மனசுல நினைக்கிறது என்ன அப்படின்னா, இந்த அண்டர் கிரவுண்டோட டேஞ்சரை புரிஞ்சுக்காம இவங்க விளையாண்டுகிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி தான் அந்த டிராகன் நினைக்கும். அதே சமயத்துல இந்த டிராகனோட முட்டை வந்து பொரிய ஆரம்பிக்கும். இந்த முட்டை பொரியறத பாக்குறதுக்காக அந்த பையனே வந்தான். பட் இப்ப அவனால பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி மனசுல நினைச்சுக்கிட்டு இருக்கும். ஆனா அதுக்கப்புறம் ரெண்டு பேருமே ஜப்பானுக்கு வந்துடுறாங்க. வந்து வந்து அவங்களோட மீல்ஸ் வந்து சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அண்ட் எப்போ போல நம்ம ஹீரோக்கு வேலை இருக்கு அப்படிங்கிற காரணத்தினால அவன் வேலைக்கு கிளம்பிட்டு இருப்பான். அப்ப நம்ம ஹீரோ சொல்றது என்ன அப்படின்னா, அந்த அண்டர் கிரவுண்ட்ல வந்துட்டு நம்ம ஹீரோக்கு மட்டும் ஒரு தனிப்பட்ட அட்வான்டேஜ் இருக்கு அப்படின்னு சொல்லுவான். ஆனா அப்ப மரி சொல்றது என்னன்னா, அதாவது செத்து போயிட்டீங்கன்னா திரும்ப இங்க உயிரோட வந்துருவியே அந்த ஒரு அட்வான்டேஜ் அப்படின்னு சொல்லி கேட்க, அதுவும் அட்வான்டேஜ் தான், பட் இன்னொரு அட்வான்டேஜ் இருக்குது. அதாவது அங்க நிறைய மக்கள் போவாங்க, அவங்களுக்குலாம் சாப்பாடு தட்டுப்படும், பட் எனக்கு மட்டும் அந்த சாப்பாடு தட்டுப்படாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்லுவான். ஆனா இப்ப மரி சொல்றது என்ன அப்படின்னா, எனக்கு மட்டும் பெர்மிஷன் கிடைச்சிச்சுன்னா உன் கூட ஜாலியா வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. அண்ட் ஆக்சுவலா என் கூட ஒரு ஸ்ட்ராங்கஸ்டான பர்சன் வந்தா சாஸ்திரர்கள் கண்டிப்பா எனக்கு வந்து பெர்மிஷன் கொடுப்பாங்க, அதுவும் நீ வர்றனா கண்டிப்பா பெர்மிஷன் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவா. எது நான் ஸ்ட்ராங்கா, நான்லாம் ரொம்ப வீக்குப்பா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ சொல்ல, உடனே நீ குறைச்சேர போட்டுக்காத அப்படிங்கிற மாதிரி மரி சொல்லுவா. அண்ட் நம்ம ஹீரோவும் வேலைக்கு கிளம்புறான். போறப்ப வந்து மரி ரொம்ப சோகமாகுறா. அண்ட் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோ மனசு நினைக்கிறது என்ன அப்படின்னா, நேத்திக்கான சண்டையில வந்துட்டு, அதாவது டெசர்ட்ல சண்டை போட்டப்ப நான் ரொம்ப வீக்கா இருந்தேன். ஸோ அந்த மாதிரி ஒரு டைம்ல வந்துட்டு நான் கண்டிப்பா ஏதாவது பண்ணியாகணும், ஒன்னு நான் ஸ்ட்ராங் ஆகணும், இல்ல என் கூட இருக்கவங்க கண்டிப்பா ஸ்ட்ராங்கா இருக்கணும். ஸோ ஒரு டிஃபென்சிவான ஆள் எனக்கு தேவைப்படுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ மனசை நினைச்சுக்கிட்டு இருக்க. அண்ட் அதே சைடு மாதிரி வந்துட்டு வீடு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி சுத்தப்படுத்திக்கிட்டு இருப்பா. அண்ட் அதுக்கப்புறம் மாதிரி வந்துட்டு ஜாப்பனீஸ் கத்துக்கிட்டு இருப்பா. ஆனா அதே டைம் லஞ்ச் டைம் ஆகுது. ஸோ லஞ்ச் சாப்பிட்றதுக்காக நம்ம ஹீரோ வந்து முன்னாடியே செஞ்சு வச்சுட்டு தான் போயிருப்பான். அதே சமயத்தில் அந்த ஓவனுக்குள்ள வச்சு சூடுபடுத்தணும், அதையுமே நம்ம ஹீரோ சொல்லி கொடுத்துட்டு தான் போயிருப்பான். அதே மாதிரி நம்ம ஹீரோயினும் பண்ணுவா. ஸோ அதுக்கப்புறம் ஓவன்ல இருக்கிறதும் வெந்துடும். ஸோ அதையும் எடுத்துட்டு போயிட்டு உட்காந்து அனிமே பார்த்துக்கிட்டே சாப்பிட்டுக்கிட்டு இருப்பா. இந்நேரத்துக்கு ஹீரோ இருந்திருந்தா நான் சாப்பிட்டிருப்பேனா இல்லையானு கேட்டிருப்பான் அப்படிங்கிற மாதிரி ஹீரோயின் மனசு நினைச்சுக்கிட்டு இருப்பா. ஆனா அதே சமயத்துல அந்த சைடு நம்ம ஹீரோவும் வந்துட்டு அவ சாப்பிட்டிருப்பாளா இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வந்து அவனோட சாப்பாடை சாப்பிட்டுட்டு இருப்பான். ஆனா அந்த டைம் ஈச்சிச்சோ மெசேஜ் பண்ணிருப்பா. என்னன்னு பார்த்தா நைட்டு கொடுத்த பிக்சர் புக் வந்து நல்லா இருந்துச்சா அப்படின்னு சொல்லி கேட்கவும், ஆ மாதிரி ரொம்ப விரும்பியே படிச்சா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ ரிப்ளை பண்றான். அண்ட் ஃப்ரீ டைம்ல என்னோட ஹஸ்பண்டை நான் கூட்டிட்டு வரேன், நம்ம எல்லாருமே ஒரு டின்னர் பார்ட்டிக்கு போலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஈச்சிச்சோஸ் கேட்க உடனே நம்ம ஹீரோ வந்துட்டு யோசிப்பான், நமக்கு மரி கிடைச்ச ஒரே ஃப்ரெண்ட் அவன் மட்டும் தான், ஸோ அதனால நம்ம கண்டிப்பா ஓகே பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டின்னருக்கும் ஓகே பண்றான். அண்ட் அதுக்கப்புறம் ஹீரோவும் மரியும் வந்துட்டு அவங்க காஃபி ஷாப்ல வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, காஃபி குடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அந்த டைம் மரி வந்து காஃபியை வாயில் தூக்கி வைக்க ஒரு மாதிரி கசக்க ஆரம்பிச்சிரும். என்னப்பா அது ரொம்ப கேவலமா இருக்கு அப்படின்னு சொல்ல உடனே நம்ம ஹீரோவோ சுகர் எடுத்து போடுவான் அதுல. ஆனா அதுக்கப்புறம் குடிச்சு பார்த்தா செம்ம டேஸ்டா இருக்கும். எப்படிப்பா டக்குன்னு டேஸ்டா மாறிச்சு, இந்த ஹியூமன் டெக்னாலஜி எல்லாமே பயங்கரமா இருக்குங்கிற மாதிரி தான் மரி வந்து வியந்து பாத்துக்கிட்டு இருப்பா. ஆனா இப்ப மரி கேட்கறது என்னன்னா, எதுக்கு அடிக்கடி என்ன பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்க, நீ பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கியா அதனாலதான் அப்படிங்க. உடனே வந்துட்டு சும்மா சொல்லாதப்பா அப்படிங்கிற மாதிரி ஜாலியா பேசிக்கிட்டு இருக்க டக்குன்னு அந்த இடத்துல ஈச்சிச்சோவும் அவங்க ஹஸ்பண்டும் வருவாங்க. ஆனதுக்கப்புறம் ரெண்டு பேரும் வந்து எப்படி மாத்தி மாத்தி இன்ட்ரடியூஸ் பண்ணிக்குவாங்க. அண்ட் அதே சமயத்துல நம்ம ஹீரோயின் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண ட்ரை பண்ணுவா ஜாப்பனீஸ்ல. அதை பார்த்துட்டு அவங்க ஹஸ்பண்டும் வந்துட்டு பரவாயில்ல நல்லா பேசுறாங்க, ரொம்ப அழகாவும் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். ஆனா அதே சமயத்துல அந்த ஈச்சிச்சோட ஹஸ்பண்ட் வந்துட்டு ஏதோ ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கான், ஒரு பிரெஞ்சு ரெஸ்டாரண்ட்ல பிளான் பண்ணி வச்சிருக்கான். ஸோ அந்த இடத்துக்கும் போறாங்க. அண்ட் ஆக்சுவலா செப்பரேட்டாவே உங்களுக்கு ஒரு டேபிளே ரிசர்வ் பண்ணி வச்சிருக்காரு போல இருக்குது. அண்ட் உள்ள போனோன்னு நம்ம ஹீரோ வந்துட்டு ஹீரோயின் கிட்ட எக்ஸ்பிளைன் பண்றான், இது ஆக்சுவலா என்னது, பிரெஞ்சு ரெஸ்டாரண்ட்னா என்னது, இதை பத்தி எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருப்பான். ஆனா அதே சமயத்துல ஃபுட்டோட பிரைஸ் எல்லாம் பாத்துக்கிட்டு இருப்பான். எல்லாமே கொஞ்சம் வந்து கட்டுற அளவுக்கு தான் இருக்கும், ஸோ பே பண்ற அளவுக்கு தான் இருக்குமா. ஸோ உடனே அதை பார்த்துக்கிட்டு இருப்பாரு. ஆனா அந்த டைம் வந்து ஈச்சிச்சோட ஹஸ்பண்ட் வந்துட்டு நீங்க கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் நானே பே பண்ணிடுறேன், இது என்னோட ட்ரீட் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லுவாரு. ஆனா இப்ப மாதிரி கேட்கறது என்ன அப்படின்னா, இது இங்க எதுக்கு இத்தனை ஸ்பூன் வச்சிருக்காங்க, ஒரு ஸ்பூன் போதுமே அப்படின்னு சொல்லி கேட்க உடனே வந்து நம்ம ஹீரோவும் எக்ஸ்பிளைன் பண்றான், இங்க ஆக்சுவலா டிஃப்ரெண்டான டிஷ் எல்லாம் கொடுப்பாங்க, ஒவ்வொரு டிஷ்ஷுக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அப்பதான் மரிக்கு புரியுது. ஆனா அதே சமயத்துல எல்லா டிஷ்ஷையும் வந்து கொண்டு வந்து ஒவ்வொன்றா வைக்கிறாங்க. அது எல்லாத்தையுமே எல்லாருமே டேஸ்ட் பண்ணி பாக்குறாங்க. மரி சாப்பிட்றத பாக்குறதுக்கே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து ஜாலியா இருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஸ்டீக் அப்படிங்கிற ஒரு மேட்டரை கொண்டு வருவானுங்க. அது ஆக்சுவலா இன்னும் டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சொல்லுவான். அதை மட்டும் நீ வாயில தூக்கி வச்சினா கண்டிப்பா நீ கத்த ஆரம்பிச்சிருவ அப்படிங்க. நான் எதுக்குப்பா போய் கத்தலாம் போறேன், அதெல்லாம் கத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாதிரி அந்த ஃபுட்டை வாயில எடுத்து வைக்கிறா. வச்சோன்னு செம்ம டேஸ்டா இருக்குது. ஸோ கத்த ட்ரை பண்ணக்கூடாது, ஏன்னா நம்ம கத்த மாட்டோம்னு சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அடக்கிக்கிறா அவ்வளவு. அண்ட் உடனே மாதிரி நம்ம ஹீரோ கிட்ட போயிட்டு, எப்பா இந்த உலகத்தோட ஃபுட் இந்த அளவுக்கு நல்லா இருந்துச்சுன்னா எப்படிப்பா என் உலகத்துக்கு போய் நான் சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியும் அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்க டக்குன்னு அவங்க ஈச்சிச்சோவும் அவங்க ஹஸ்பண்டும் ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அண்ட் ஆக்சுவலா அந்த ஈச்சிச்சோட ஹஸ்பண்ட் பேரு டாரோ. ஸோ அவர் கேட்கறது என்ன அப்படின்னா, நீங்க ரெண்டு பேரும் டேட்டிங்ல இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படிலாம் இல்லைங்க, நாங்க சும்மா ஃப்ரெண்ட்ஸ் தான், சும்மா ஜாலியா பேசிக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இந்த இடத்துல நம்ம ஹீரோ அப்படியே சொல்லி மலிப்புறான். அண்ட் அதுக்கப்புறம் ஃபுட் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அப்படியே ஜாலியா பேச ஆரம்பிப்பாங்க. அண்ட் நம்ம ஹீரோ வந்து மரியை பத்தி கொஞ்சம் சும்மா சொல்லிட்டு இருப்பான், இந்த மாதிரி இவளுக்கு இதெல்லாம் பிடிக்கும், அனிமேனா ரொம்ப விரும்பி பாப்பா அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் சொல்லுவா. அண்ட் அப்ப அந்த டாரோங்கிறவர் வந்துட்டு ஒன்னு சஜஸ்ட் பண்ணுவாரு, நீங்க ரெண்டு பேருமே வந்து ஒரு ஹாட் ஸ்ப்ரிங் போலாமே அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அந்த ஹாட் ஸ்ப்ரிங்க்கான வேலைகள் புக்கிங் வேலைகள் நான் பாத்துக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு உங்க ஒருத்தர் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹாட் ஸ்ப்ரிங்கை பத்தி நம்ம ஹீரோ கிட்ட சொல்ல நம்ம ஹீரோவும் மரி கிட்ட பெர்மிஷன் கேட்கறான். நம்ம மரிக்கும் ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படிங்கறனால நான் கண்டிப்பா புக் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி டாரோ சொல்லுவாரு. அதுக்கப்புறம் எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கு போ போறாங்க. ஆனா அப்ப டாரோ வந்துட்டு நம்ம ஹீரோ கிட்ட வந்து thanks சொல்லுவாரு. எதுக்குன்னு பார்த்தா என்னோட ஒய்ஃப் வந்து சிரிச்சே ரொம்ப நாள் ஆச்சு, பட் இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம ஹீரோவும் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்ப பாக்குறப்பதான் ஈச்சிச்சோ வந்துட்டு மரியை வந்து அவங்க வீட்டுக்கு வந்து கூப்பிடுறா. ஒரு நாள் வந்துட்டு போட்டோமே அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, என்கிட்ட நிறையவே அனிமே இருக்கு அதெல்லாம் போட்டு காட்டேன்னு சொல்லி ஈச்சிச்சோ சொல்ல, ஆக்சுவலா கொஞ்சம் இப்போ வேணாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ தட்டி கழிப்பான். சரி நம்ம இன்னொரு நாள் வச்சுக்கலாம், எனக்கு மண்டே வந்து லீவு தான், எனக்கு லைப்ரரி லீவு தான், ஸோ அந்த டைம்ல வந்து நான் வந்து கூட்டிட்டு போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஈச்சிச்சோ சொல்லுவாங்க. ஆனா அப்ப டாரோ தான் நீங்க கவலைப்படாதீங்க, ஒய்ஃப் வந்துட்டு கண்டிப்பா அவங்கள நல்லா பாத்துக்குவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லுவான். ஆனதுக்கப்புறம் ஹீரோவும் ஹீரோயினும் கிளம்புறாங்க. அண்ட் போறப்ப நம்ம ஹீரோயின் வந்துட்டு நம்ம ஹீரோக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ்பா, இந்த மாதிரி டிஃப்ரெண்டான உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்றதுக்கான காரணம் நீயா தான் இருந்துச்சு அப்படிங்க. உடனே நம்ம ஹீரோ வந்து உனக்கு thanks அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். அண்ட் எனக்கு எதுக்குப்பா thanks சொல்றேன் நம்ம ஹீரோயின் கேட்க, ஆக்சுவலா நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உண்மையாலே வந்து சந்தோஷம், எனக்கு டிஃப்ரெண்டா ஃபீல் ஆகுது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோ சொல்ல அந்த டைம் ரெண்டு பேருமே கையை கோத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோ வந்துட்டு அந்த அண்டர் கிரவுண்ட் மேட்டரை பத்தி பேச ஆரம்பிக்கிறான். ஆக்சுவலா நீ வந்து கொஞ்சம் அந்த ரெப்ரசன்டேட்டிவ் பேசிப்பாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல, அது கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்ல அதோட அந்த எபிசோட முடிக்கிறானுங்க. இந்த எபிசோட் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஆக்சுவலா அங்கேயும் இங்கேயும் நான் லைட்டா திணற இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கான காரணம் எனக்கு லைட்டா ஃபீவர், ஸோ எக்ஸ்பிளைன் பண்றது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் இருந்தாலும் கூட ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டு எல்லா இடத்துலையும் கரெக்டான சீக்வன்ஸை பொறுத்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் எபிசோட்ல மீட் பண்ணலாம்.